It's Wednesday morning. Afternoon லஞ்சுக்கு வந்து பலாக்கொட்டை குழம்பு தான் வைக்க போகிறேன், மட்டன் கிரேவி ஸ்டைலில். ரேவும் இன்றைக்கி ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரம் வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பலாக்கொட்டையில் வந்து கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் தோலெல்லாம் வந்து பீல் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணுவோம். ஒரு ஸ்டார் பூ, ரெண்டு துண்டு கல்பாசி, மூணு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் முழு தனியா. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எடுத்து வச்சிருக்க மசாலா பொருளெல்லாம் போட்டுட்டு ஒரு கை ஃபுல்லாக சின்ன வெங்காயம் போடணும். சின்ன வெங்காயம் இல்லைன்றதுனால ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருந்தேன். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி. நல்லா வதக்கினதுக்கப்புறம் அரைக்கும் போது கால் கப் தேங்காய் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. மட்டன் கிரேவி எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி ஸ்டெப்ஸ் வந்து நான் ஃபாலோ பண்ணி பண்ணேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. சீரியஸாக சொல்கிறேன், அப்படி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கூட அப்பளம் கூட பொரிச்சு வைக்கலாம், அல்டிமேட்டாக இருக்கும்.